ஆமா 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 அடிச்சு போட்டுருங்க.
கார்ல
கேமரா
இங்கே வருதா?
சார் லைன்ல லைன்ல கனெக்ட் பண்ணிக்க கார்த்திக்
எத்தனை கொஞ்சம் அப்போ ஓகேவா?
இதோ ஏறிட்டு இருக்கு, ஏறிட்டு இருக்கு.
ஓ, அவனுக்கு ஓகேவான்னு சொல்றான். ஃபோன் பண்ணி தமிழ்.
சார் யாரு தெரியலையே சார்.
ஒயரை கீழே விடுங்க.
ஆ
ஆனா விஜய் வந்து எங்களுக்கு புதிய நபர் இல்ல, ரெண்டாயிரத்தி பத்துல congress கட்சியோட இணை இணைய தயாரா இருந்தாரு, அதனால அவருக்கு புதிய நபர் இல்லைன்னு எப்படி ஜோதிமணி சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க? நடிகர் விஜய் வந்து congress கட்சிக்கு புதிய நபர் இல்ல, ரெண்டாயிரத்தி பத்துலயே அவர் வந்து சேர்றதுக்கான முயற்சிகள்லாம் இன்னைக்கு இணைப்பு இணையற முயற்சிகளா இருந்தது, அதனால எங்க கட்சிக்கு அவர் புதுசு இல்ல, புதுசு ஒண்ணும் இல்லைன்னு ஜோதிமணி சொல்ல வர்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, நல்ல அறிமுகமான நபர் தானே, புதிய நபர் அல்லன்னு சொல்லும் பொழுது ஒரு அறிமுகமான நல்ல பெரிய பிரபலமான நடிகர், அதனால எல்லாருக்கும் அறிமுகமானவர். அந்த அளவுல தான் நான் பார்க்கிறேன். congress கட்சியோட எந்த விதமான ஃபார்மல் ரிலேஷன்ஷிப்பும் அவருக்கு முன்னாடி
இல்ல இல்ல
மாரியப்பனே,
இருந்தது கிடையாது. அது நான் ஒரு செய்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
மாரியப்பனே,
ஒரு ஒரு காலகட்டத்துல இளைஞர் congress ல ஏதோ செயல்பட வேண்டும் என்று அவர் விரும்பினதாக ஒரு சந்திப்பு நடந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
குமுதத்தை கீழே இறக்கிடுவே, குமுதத்தை கீழே இறக்கிடுவே. மற மறக்குது பாரு மைக்கை, ஒண்ணுமே தெரியல.
ஆனா அதோட ஒரு ஃபார்மல் ரிலேஷன்ஷிப்பும் இன்னும் congress ஓட எந்த காலத்துல எதுவும் இல்லை.
அதே
ஏற்கனவே விஜய் வந்து விஜயோட வந்து congress கட்சி வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து வைரலா இப்ப பேசப்படுற பொருளா இருக்கு.
அந்த மாதிரி எனக்கு
அந்த டயத்துல இப்ப ஜோதிமணி பேசுறதை வந்து நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
நான் நான் என்னுடைய எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்றேன். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த விதமான அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தையும் வேற எந்த கட்சியோடும் இங்க கிடையாது. நாங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில, india கூட்டணியில உறுதியாக இருக்கிறோம். இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய congress கட்சியோட நிலைமை. இதுல எனக்கு
இல்ல, எல்லா கட்சி எல்லா கட்சியுமே உங்களுக்கு வந்து கட்சி இது முடிகிற வரைக்குமே வந்து எங்கேயும் வந்து பேசுறதுதான் சொல்லுவாங்க.
மாரியப்பனே,
congress கட்சியும் அதுக்கு விதி விதிவிலக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அங்கேயும் இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கலைங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்க india கூட்டணியில தான் இருக்கிறோம். உறுதியா இது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியில் தான் congress கட்சி அங்கம் வகிக்கிறது. அந்த கூட்டணி தான் தொடரும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அந்த கூட்டணி தான் இந்த தேர்தலில் வெற்றி பெறும் என்று நம்புகிறேன்.
அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது இன்னும் அந்த congress கட்சியில இன்னும் வலுவா போயிட்டு இருக்கு. நீங்க தான் முதல்ல வந்து குரல் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் வலுவா போயிட்டு இருக்கு. அதை நம்ம
இப்ப பேட் டைம் அதை பத்தி பேசுறது,
கையடியா
சார்
இப்ப பேட் டைம் அதை பத்தி பேசுறதுக்கு சி யதார்த்த அரசியலையும் பார்த்து தான் பேச வேண்டியதா இருக்கு.
ஏன் சார்
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழல், அண்மையில் நடந்த தேர்தலுக்கு பின்னர் இதை இதை பற்றி இப்பொழுது பேச வேண்டும் என்று நான் அவசியமாக கருதுகிறேன்.
இந்த பீகார்
இல்ல, பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து congress கட்சியை வந்து கொஞ்சம் பாதிச்சிருக்கா?
பாதிச்சிருக்கா?
டெஃபினட்டா நாங்க எதிர்பார்த்த முடிவு வராதது எங்களோட எங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவு தான், நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்லுங்க சார்.
ஆனா அந்த தேர்தல் முடிவு வந்து தமிழ்நாட்டை பாதிக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாதிக்காது. ஆனா congress கட்சிக்கு இது ஒரு பின்னடைவு தான். நாங்க வந்து நல்லா எதிர்பார்ப்போம் அந்த தேர்தலில். ஆனா அங்க இருக்கிற அவங்க ஒரு வலுவான கூட்டணியை, அங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வலுவான கூட்டணி, குறிப்பாக வந்து அந்த ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியை அங்க சேர்த்தது அவங்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு பலத்தை கூட்டி இருக்குது. அஞ்சு சதவீத ஓட்டுகள் அதனால கூடியிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு சமுதாய கட்சிகளால இன்னும் ஒரு ரெண்டு ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூடுச்சு. அதுக்கப்புறம் ஏஐஎம்எம் தனியா நின்னதுனால எங்களுக்கு வாடிக்கையாக வர வாக்குகள் கொஞ்சம் பிரிந்தது. அதற்கு எல்லாத்துக்கும் மேலாக நேரடியாக பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஒரு பெண்கள் அக்கௌண்ட்லையும் போட்டது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களை பெரு பெருளவுல ஊக்கப்படுத்தி அது வந்து அந்த அணிக்கு வாக்களித்து அந்த அந்த காரணத்துக்காக தான் congress கட்சி எதிர்பார்த்த முடிவு வரவில்லை. எங்களுக்கு கடந்த தேர்தலில் என்ன வாக்குகள் கிடைச்சதோ அதே வாக்குகள் தான் இந்த தேர்தலையும் கிடைச்சிருக்கு. கடந்த தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதாதளுக்கு என்ன தேர்தலில் முடிவு வாக்குகள் கிடைச்சதோ அதே தான் இந்தியும் கிடைச்சிருக்கு. அதனால கூட்டணி அங்கு இன்னும் கொஞ்சம் பலமாக அமைந்து அதற்கு மேலாக இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததுனால நாங்கள் எதிர்பார்த்த முடிவு எங்களுக்கு.
வாக்கு திருட்டு ஒரு காரணம் இல்லையா?
எஸ்ஐஆர்
வாக்கு திருட்டு தான் காரணம்னு
அது எனக்கு அந்த மாதிரி எந்த டேட்டாவும் என்கிட்ட இல்லை. எனக்கு என்கிட்ட இல்லை. வேற
உங்க கட்சி உங்க கட்சி தலைவர் சொல்றாரு, வாக்கு திருட்டு தான் காரணம்னு சொல்றாரு.
இல்ல இல்ல வாக்கு திருட்டுங்கிறத நம்ம வந்து மெயினா ஃபோக்கஸ் பண்ணோம்.
அந்த டேட்டா என்கிட்ட இல்லை. அதனால அந்த டேட்டா இல்லாமல் அதை நேரடியாக நான் அந்த டேட்டாவை பார்க்காம என்னால் அதை சொல்ல முடியாது.
இல்ல அது பின்னடைவா இருந்திருக்குமா சார்? ஏன்னா ஒரு வாக்கு கூட இந்த எங்களுடைய வாக்கு நீக்கலன்னு சொல்லி பீகார் மக்கள் ஒரு சொல்றாங்க.
அதானே சொல்றேன், எனக்கு வந்து வாக்கு வந்து நீக்கப்பட்டதாக எனக்கு எந்த டேட்டாவும் என்கிட்ட கிடையாது. நான் டேட்டா பீகாருக்கு நேரடியாக நான் செல்லவில்லை. நான் அந்த பிரச்சாரத்தை அதனால அதை பற்றி யாராவது சொன்னார்கள் என்றால் அது அவர்களை தான் கேட்க வேண்டும். எனக்கு எந்த விதமான டேட்டாவும் என்கிட்ட கிடையாது.
அப்பனா இல்ல அப்பனா எஸ்ஐஆருங்கிறது எஸ்ஐஆருங்கிறது ராகுல் காந்தி முன் வச்சதுங்கிறது ஒரு தவறான பாதைக்கு கொண்டு சென்றுச்சு congress.
பீகார் தேர்தல் வந்து தமிழ்நாட்டுல எதிரொலிக்கும் சார்.
பீகார்ல இருக்கிற குளறுபடி அதனால வருகின்ற பாதிப்பை பற்றி அவர் முன்வைத்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பீகார் தேர்தல் முடிவுகளை நான் வந்து என்னை என்னுடைய சிந்தனைக்கு என்னுடைய அறிவுக்கு என்ன தோன்றுகிறது என்றால், கடந்த முறை ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி எல்ஜேபி வந்து தனியா நின்னாங்க. தனியா நின்று அஞ்சு சதவீத ஓட்டு வாங்கினாங்க. இந்த முறை அவர்கள் வந்து bjp கூட்டணியில சேர்ந்து நின்று இருபத்தி ஒன்பது சீட்ல நின்று இருபத்தி ரெண்டு சீட்ல ஜெயிச்சிருக்காங்க. அஞ்சு சதவீத வாக்கு அப்படியே அந்த அணிக்கு போயிருக்கு. அதுக்கு மேலாக இன்னும் ரெண்டு சமுதாய கட்சிகள் ஆளுக்கு ஒரு ஒரு சதவீத வாக்குகள் அந்த பக்கம் போயிருக்கிறதால ஏழு சதவீத வாக்குகள் அவங்களுக்கு கூட வந்திருக்கு. அதுக்கு மேலாக எப்பவுமே வாடிக்கையாக ஏஐஎம்எம் தனியா நிற்கும். இந்த தடவையும் தனியா நின்னாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வர வேண்டிய சில வாக்குகள், நாங்கள் எதிர்பார்த்து இருக்க வேண்டிய வாக்குகளை சிதைத்தார்கள். அதற்கு எல்லாத்துக்கும் மேலாக இந்த பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஒரு அக்கௌண்ட்லயும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததுனால என்னை பொறுத்த வரைக்கும் மகளிர் ஓட்டு கொஞ்சம் கணிசமாக அந்த பக்கம் போயிருக்கு. இந்த காரணத்துக்காக தான் என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகள் இந்த இந்த வகையில வந்தது.
ஸோ இருபத்தாறு எலெக்ஷன்ல
பீகார் தேர்தலில் வந்து தேர்தலுக்கு முன்னாடி பீகார் நாலு மாசத்துக்கு முன்னாடி கட்சியெல்லாம் சிதறந்து கிடந்தன. bjp கூட்டணி கட்சி சிராக் பஸ்வானா இருக்கட்டும், அமன்ஜியா இருக்கட்டும், எல்லாருமே வந்திருக்காங்க. ஆனா அதெல்லாம் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய பலம் பொருந்திய கட்சியா பாஜக bjp கொண்டு வந்திருக்காங்க. அதே முயற்சியை congress வந்து தவறி விட்டது. கூட்டணியை இணைக்கும் குறிப்பாக வந்து ஓவைசியை கொண்டு வந்திருக்கலாம், அமன்ஜியை கொண்டு வந்திருக்கலாம். சிராக் பஸ்வான் வந்து நிதிஷ்குமாரோட கடைசி வரையும் போராட்டத்துல தான் இருந்தாப்ல. அந்த பணியை வந்து congress ஒழுங்கா செய்யாதனால இதே பெரிய இவ்வளவு பெரிய தோல்வின்னு சொல்றாங்க.
சரி, மத்தியில மத்தியில ஆட்சியில இருக்கிறதுனால bjp க்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. கட்சிகளை வந்து இழுக்கிறதுக்கு, வசீகரப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு கையில வந்து பெரிய பல யுக்தி யுக்திகள் இருக்கு. நாங்க மத்தியில ஆட்சியில இல்லை, அதனால பல யுக்திகள் எங்க கையில இல்லை. அதையெல்லாம் அவர்கள் நன்றாக பயன்படுத்தி கொண்டு ஒரு பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க. அவங்க ஒரு பெரிய கூட்டணி, நீங்க சொன்னது போல இந்த சிதைந்து கிடந்த கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்ததுனாலதான் அவங்க வெற்றி பெற்றாங்க ஒழிய எங்கள் வாக்கு எந்த விதத்திலும் குறையவில்லை.
இருபத்தாறு தேர்தலில் தமிழகத்துல வந்து விஜய் வந்து மெயின் ஃபேக்டரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி ஒரு தகவல்லாம் சொல்றாங்க. அவருக்கு பதினஞ்சு இருபது சதவீதம் வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சில லேட்டஸ்ட் சர்வே எல்லாம் ஒரு சில பேர் எடுத்தது வந்து சொல்றாங்க. அது வந்து திமுகவுக்கு திமுக கூட்டணிக்கு வந்து பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
என்னுடைய அனாலிசிஸ்
சிறுபான்மை வாக்குகள் பிரியறதுக்கு உண்டான வாக்குகள் நிறைய இருக்கு.
என்னுடைய அனாலிசிஸ் சொல்றேன். நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், உங்ககிட்டே சொல்லியிருக்கேன். விஜய்க்கு கணிசமான வாக்குகள் வரும் என்பதை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா அந்த வாக்குகள் சீட்டுகளாக மாறாது. மும்முனை போட்டி நடக்கும் பொழுது india கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் என்னுடைய அரசியல் கண்ணோட்டத்தில் நான் பார்க்கிறேன்.
இல்ல மும்மணி இப்ப நாலு மணி போட்டியில சீமான் தனியா நிக்கிறார்.
சரி, சீமானி சார் மூன்றரை மணி போட்டின்னு வச்சுக்குவோம், என்ன மூன்றரை மணின்னு வச்சுக்குவோம். அந்த மூன்றரை மணி போட்டியில என்னை பொறுத்த வரைக்கும் india கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் நான் நம்புகிறேன். இதுதான் என்னுடைய பொலிட்டிக்கல் அனாலிசிஸ். வாக்குகளே சீட்டுகளாக மாறும் என்று சொல்லவே முடியாது. வாக்குகள் வரலாம், ஆனால் சீட்டுகளாக வரலாம். நான் இன்னைக்கே ஏத்துக்கிறேன், விஜய் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் கண்டிப்பாக உண்டு.
சார், congress கட்சிக்கு பல்வேறு மாவட்டங்களில் பிரச்சனை. புதுக்கோட்டையில கூட எஸ்ஏஆர் எஸ்ஏஆர் போராட்டத்துக்கு புதுக்கோட்டை மாவட்ட congress போகல, கன்னியாகுமரியில போகல, கேட்டால் திமுக எங்களை மதிக்கலைங்கிறாங்க. அப்போ இது குறித்து திமுக தலைவர்கிட்ட பேசுவீங்களா? congress கட்சியினர் அவ அவமதிக்கப்படுறதா நினைக்கிறீங்களா?
congress கட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பல வருத்தங்கள் இருக்கு. இதுலயே அதிக இந்த வருத்தத்தையும் வேணா சேர்த்துக்கலாம். அதனால அந்த வருத்தமெல்லாம் போக்க வேண்டும் என்றால் போக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியவங்க செய்யணும். அந்த மருந்தை நான் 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 கொடுக்குற மருந்தை சாப்பிட்றதுக்கு congress கட்சி ரெடியா இல்லை.
அந்த இடத்துக்கு நீங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்காது.
இல்ல, ஏற்கனவே சொல்லி நீங்க வாய்ப்பு கொடுத்தா நான் பணியாற்றுவேன்.
வாய்ப்பு கொடுத்தா செய்யறேன்னு சொல்றேன், நான் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு எனக்கே தெரியும்.
என்ன காரணம்?
இல்ல தொண்டர்கள் சார், தலைவர்கள்
ஏன்னா நான் கொடுக்குற மருந்து சாப்பிட்றதுக்கு யாரும் ரெடியா இல்லை.
இல்ல, உங்க அப்பா பெரிய போஸ்டிங்ல இருந்திருக்காரு.
இல்லை, அவருக்கே கொடுக்கலையே என்னைக்குமே, அவருக்கும் கொடுக்கல, அவருக்கும் கொடுத்ததே இல்லை, எனக்கும் கொடுக்க மாட்டாங்கன்னு நான் முழுமையா நம்புறேன்.
அத
முயற்சி
சார், அப்ப congress கட்சி திமுக
முயற்சியில் எடுக்க முடியாது. நியமன பதவியில இப்ப என்ன முயற்சி பண்ண முடியும்? ஒரு போட்டியா?
இல்ல அந்த
போட்டி எலெக்ஷன்னா இப்ப நாமினேஷன் போடலாம், அதுக்கப்புறம் நம்ம வாக்களிங்கன்னு கேட்கலாம். நியமன பதவியில போய் என்ன முயற்சி பண்ண முடியும்? ஒரு முயற்சி பண்ண முடியாது. அந்த முயற்சி
பீகார் வெற்றிக்கு அப்புறம் வந்து இப்ப தமிழகத்தை நோக்கி bjp பக்க பார்வை திரும்பிடுச்சு. நாளை கூட பிரதமர் இங்க வர்றாரு.
நல்லா வரட்டும்.
அடுத்தடுத்து இப்ப மத்திய அரசோட நலத்திட்டங்கள் வந்து நேரடியாக அங்க பீகார்ல எப்படி பத்தாயிரம் ரூபாய் போட்டாங்களோ அது மாதிரி நேரடியா போடுறதுக்கான முயற்சியில bjp இதனால வந்து மறுபடியும் திமுக அதிமுக bjp கூட்டணி தான் வரும்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க சார்.
அது பீகாருடைய மத்திய தவறான அனாலிசிஸ் நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
இல்ல இத ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது.
ஒரு மாநிலத்தில் நடக்கிற தேர்தல் முடிவுகள் இன்னொரு மாநிலத்தை பாதிக்கவே பாதிக்காது. அப்படி பார்த்தா கர்நாடகாவில் நாங்கள் ஜெயிக்கிறோம், கர்நாடகாவில் ஜெயிக்கிறதுனால congress கட்சி தனியாக தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியும். பார்டர் ஸ்டேட் தான். பாண்டிச்சேரியில கட்சி வலுவா இருக்கு, அந்த பாண்டிச்சேரியில ஜெயிக்கிறதுனால தமிழ்நாட்டில் ஜெயிக்கணுமா? ஜெயிக்கிறது. ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் இன்னொரு ஸ்டேட்டை பாதிக்கவே பாதிக்காது.
இல்ல இப்ப நீங்க மூணு தடவை சொன்னீங்க சார், பத்தாயிரம் போட்டதுனால பத்தாயிரம் போட்டதுனால அது மாதிரி நலத்திட்டம் கொடுக்காங்க.
பத்தாயிரம் ரூபாய் போட்டது
அதனால சொல்றேன் நான் வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு.
பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் டைரக்டா தம் ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. கொடுத்தா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுப்பாங்க.
சார் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கையில கொடுத்தாங்களே சார் பீகார்ல.
அது ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தாங்க சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல.
ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தது
பீகார்
அதுதான் சார், அது மாதிரிதான் செய்ய போறாங்க மத்திய அரசுங்கிறாங்க.
மத்திய அரசு ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கு பணம் கொடுக்க கொடுத்தா india முழுக்க கொடுக்கணும். மத்திய அரசு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக அரசு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால நீங்க திருப்பி புரிஞ்சுங்க, பீகார்ல கொடுத்தது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுத்தாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல. இதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல.
அது தெரியும்
அதே மாதிரி தான். அதனால இப்ப வந்து
சார், மத்திய அரசு தான் கொடுக்க போறான்னு சொல்றேன்.
அண்ணா, கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து மக்கள் தொகை காரணம் காட்டி மத்திய அரசு புறக்கணிச்சிருக்கு, ரத்து பண்ணிருக்காங்க.
ரத்து பண்ணியிருக்காங்க இன்னைக்கு.
அதை எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து மெட்ரோ பெரிய ப்ராப்பரண்ட் கிடையாது. எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவை கிடையாது. நான் திருச்சிக்கே மெட்ரோ தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் மெட்ரோ வந்து எல்லா ஊருக்கும் தேவை. பெரிய பாப்புலேஷன் டென்சிட்டி இருக்கிற ஊருக்கு தான் மெட்ரோ தேவை. இல்லை வெட்டி மெட்ரோன்றது பெரிய செலவு பண்ணி அதுக்கு ஒரு இந்த மாதிரி இந்த மாதிரி இவ்வளவு பாப்புலேஷன் பெரிய மெட்ரோ, அது மெட்ரோனால என்ன அர்த்தம்?
சேகரன் கொஞ்சம் கை சேகரன்.
பெரிய பெரிய சிட்டிக்கு தான் அது தேவை. மற்ற எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவையில்லை. அதனால மற்ற வழி இருக்கு. அர்பன் டிரான்ஸ்போர்ட் இம்ப்ரூவ் பண்றதுக்கு, ரோடை இம்ப்ரூவ் பண்ணி பஸ் வசதியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய வழி இருக்கு. எல்லா ஊருக்கும் மெட்ரோ போடணும்னு அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சென்னையை தவிர வேற எங்கேயும் மெட்ரோ தேவை கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், டெல்லி பாம் பிளாஸ்ட்ல நம்ம ஏற்கனவே அந்த இடத்துல இருந்து நைன் எம்எம் கேலிபர் புல்லட் பயன்பட கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து ராணுவ மத்திய ரிசர்வ் படைகள் பயன்படுத்தக்கூடிய குண்டுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அந்த டைம் அந்த இடத்துல வந்து அந்த குண்டுகள் வந்து பறிமுதல் செய்யப்படுறது பல சந்தேகங்கள் ஏற்படுதுன்னு நம்ம பார்க்கிறோம் சார்.
இல்லை, இது ஒரு என்கொயரி தான் பண்ணணும். இது அரசாங்கத்துக்கு தான் அது முழு கவனம் இருக்கும். நமக்கு வரதெல்லாமே ஏசியன் தான். வந்து ரொம்ப பயங்கர இந்த மாதிரி ஒரு தீவிரவாத தாக்குதல் தலைநகரில் நடந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இவர்கள் எப்பவுமே வந்து பீத்திக்குவாங்க bjp, நாங்கள் ஆட்சிக்கு வந்தப்புறம் இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடந்தது. ஆனால் இது ஒரு ஒரு சூசைட் பாம்பு நடந்திருக்கு டெல்லி டெல்லிக்குள்ளேயே. அதுவும் சாந்தினி சவுக்குன்றது ரொம்ப பிஸியான மார்க்கெட். ஆனால் இது வந்து மத்திய சர்க்கார் தான் விளக்கம் கொடுக்கணும். எப்படி ஒரு செக்யூரிட்டி பிரீச் இப்படி ஆச்சு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்ன ஆச்சு, அவங்களுக்கு கிடைச்ச இந்த ஆர்டிஎக்ஸ்லாம் எங்கேருந்து வந்துச்சு, இந்த நீங்கள் சொல்ற மாதிரி இந்த புல்லட் எல்லாம் வந்து என்ன ராணுவ கிடங்குல இருந்து வந்துச்சான்றதுல அவங்க தான் சொல்லணும். நிச்சயமா நாங்கள் பாராளுமன்றத்தில் எழுப்புவோம். Thank you.
நீங்க சொல்ல வேண்டியது சார், அடிச்சு சார் ஒரு
சார், நீங்க சொல்றது நம்ம மத்திய சர்க்கார் கொடுக்கல சார்.
இல்ல சார், நிதிஷ்குமார் தான் கொடுத்தாங்க.
ஒரு பிரேக்கிங் சார், ஒரு பிரேக்கிங் அடிச்சு விட்டு போங்க.
இங்க வந்து
ஏதாவது பிரேக்கிங் ஒன்று அடிச்சு விட்டு போங்க டக்குன்னு.
பிரேக்கிங் ஒன்றும் சொல்லல.
எல்லாரும் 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 உங்க வாக்கு வாக்க வீணாடி கிடையாதுறீங்க.
இல்ல உங்களுடைய இல்ல உங்க
எல்லாருமே இப்ப எஸ்ஐஆர் சீரியஸா எடுத்துக்கிட்டு உங்க வாக்கை வந்து பதிவு பண்றதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப ஜனநாயக நாடுகள்ல ரொம்ப குறைவான நாடுகள் தான் ஜனநாயக நாடு. ஜனநாயகத்தில் நம்ம கொடுக்கப்பட்ட உரிமையை நம்ம வீணடிக்க கூடாது. எல்லாரும் மெனக்கெட்டு அவருடைய வாக்குகள் சிதறாமல் காணா போகாமல் இருப்பதற்காக சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஊருக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் வெளியூர்ல இருந்து இங்க வந்து ஒரு டெம்பரரியா ப்ராஜெக்ட் வந்தவங்களை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது.
சார் சார் சார்
இந்த கால அவகாசத்துக்குள்ள முடிக்க முடியுமா?
கை கை இது
காலாவகாசம் காலாவகாசம் முடிக்க முடியாட்டி எக்ஸ்டென்ஷன் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அது யார் யாரும் எலிஜிபிள் ஓட்டர் யாருமே வந்து இன்க்ளூட் ஆகக்கூடாது.
உங்களுதும் ஆன்ல தான் இருக்கு, இதுவும் ஆன்ல தான் இருக்கு.
அது காலாவகாசம் முடிக்க முடியாட்டி அது எங்க அது வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்து தான் ஆகணும். Thank you. திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன
சார் சென்ட்ரல் கவர்மெண்ட் பஞ்சாயத்து கொடுக்க முடியாது சார், ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கலாம்.
மைக் அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு வரா.
ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும் கொடுக்க முடியாது.
இல்ல அவருக்கு எல்லாம் தெரியும். உங்களை வந்து
எல்லா நிலைக்குள்ள
அது அவருக்கு தெரியும்.
அது அவருக்கு தெரியும்.
சொல்றேன்.
அவர் சொல்றேன், அவருக்கு ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டுமா கொடுக்க முடியும்? இங்க
போட்டானே ஏதுப்பா?